நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் உங்க நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை செல்லு சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. சில வாரங்களுக்கு முன்பு ஒரு அன்பர் வந்தார், ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு திருமணம் எப்போ ஆகும் அப்படின்னு அவரே கேட்டார். அவருடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து எல்லாம் பார்த்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது சுக்கிரன் கேது ரிஷபத்தில், புதன் மிதுனத்தில், சூரியன் கடகத்தில், செவ்வாய் சிம்மத்தில், குரு பகவான் கன்னியில், சந்திர பகவான் துலாத்தில், ராகு பகவான் விருச்சகத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது தனுர் லக்னம். இன்று வயதின் லக்னம், வளரும் லக்னம், ஏழ்வி லக்னம், மீன லக்னமாக வருகிறது. இப்போது இவருக்கு என்ன வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆண் ஜாதகர். வயசு என்னென்னா ஒரு ஏழு, ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தோரு வயசு, முப்பது வயசு முடிஞ்சு முப்பத்தோரு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு கேட்ட கேள்வி திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு கேட்குறார். இவருக்கு பாருங்கள், ஏஎல்பி லக்னம் ஒன்றுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது இவருடைய சிந்தனை தொழிலை பற்றியும் தன்னை பற்றியும் சிந்தனை உள்ள நபரான குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது நல்லதா அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் இந்த ஏழுக்கு ஏழாம் இடத்து அதிபதி நாலில் இருப்பது நல்லது அப்படின்னு நாலு நாலில் போய் உட்காந்துருக்கார் புதன். இருக்கலாமா? இருக்கலாம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போது உத்திரட்டாதி போயிட்டுருக்குங்க. இந்த உத்திரட்டாதி நாலாம் பாதம் இயங்கிட்டுருக்கு. இதில் இதில் என்னென்ன இயங்கும்? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இயங்கும். உத்திரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னும் போது சனி பகவான் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாம் பாதம் இங்கே தான் இயங்குது உத்திரட்டாதி. அப்போது உத்திரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னும் பொழுது இதனுடைய டி நைன் எங்கே போகும் அப்படின்னா விருச்சகத்தில் வந்து இருக்கும்.
இது திருமணத்துக்கான ஒரு காலமா? இல்லை. இங்கே வரும்பொழுது திருமணம் ஆகுமா? ஆகாது. அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு ராவதி நட்சத்திரம் வரணும். இந்த ராவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சொல்லும் பொழுது, ராவதி ஒன்று சொல்லும்போது டி நைன் இங்கே வரும். பத்தாம் இடம் ஒன்று ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து இங்கே டி நைன் வரும். அப்போ நிகழ்காலமாக வருகிறது. அப்போது அப்படின்னாக்கா எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் இவருக்கு திருமணத்துக்கான காலம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், ஏழாம் இடம் புதன் நாலில் நல்லா தான் இருக்குது. லக்னாதிபதியும் ஏழில் போய் உக்காந்துருக்கார், ஒன்றும் குறை கிடையாது. இவரை பொறுத்தவரையிலையும் திருமணம் அப்படின்னும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த ஆண்டு திருமணம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் சந்தோஷமாக போவாரா? ஏன்னா அது வயசே முப்பத்தொன்று ஆயிடுச்சு, இன்னும் அடுத்த ஆண்டு ஆகுமா சார்? ரைட்டு சார், அடுத்த ஆண்டாவது ஆகிடுமா? ஆகிடும், கண்டிப்பாக ஆகிடுங்க அப்படின்னோம். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த இது பதிவு இப்போ பிடிச்சிருந்தால் நீங்கள் மேற்கொண்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.